தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Coming Sunday, kalau sebelum pukul dua belas tiada tiada apa-apa berita daripada berita daripada pihak kerajaan ke ataupun kerajaan pusat, kerajaan negeri, tak kisahlah. M B, P M X, kementerian, ahli parlimen, D O N dengan ahli majlis, pukul dua kita akan buat satu protes dekat Taman Sri Muda. Kita memang nak buat satu protes because we believe there is no other solution lah. Sebab
காணவில்லை, காணவில்லை, காணவில்லை. ஸ்ரீ மூடாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தால் சொல்லுங்கள். நாங்கள் தவிக்கிறோம், உறக்கமின்றி, உடையின்றி, உடைமைகள் இழந்து நாதியற்று நிற்கிறோம். பார்த்தால் சொல்லுங்கள் இவர்களை. ஆம், இதுதான் இன்றைய ஷா அலாம் ஸ்ரீ மூடா மக்களின் அவல நிலை. அரசாங்க அதிகாரிகள் எங்கே சென்றார்கள்? நாங்கள் ஏமாற்றப்பட்டோமா, இல்லை எங்களை ஏமாளிகள் என்று எண்ணி விட்டார்களா? எங்கள் வட்டாரத்தில் மழை பொழிந்தால் வெள்ளம், அது குறித்து நடவடிக்கையோ இல்லை உயிர் சேதம் ஏற்பட்டால்தான் நடவடிக்கை எடுப்பார்களோ? அது குறித்து சமூக போராட்டவாதி திரு உமாகாந்தன் குமுறல்.
அந்த நான் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட், நிறைய பேருக்கு தெரியும். நம்ம வந்து நிறைய விஷயத்த சமுதாயம் சா சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் பேசுறோம். ஆனா நாம் வந்து நமக்குன்னு ஒரு இனம் இருக்கு. அதுக்கு பேசினாலும் அதுக்கு முன்னதாக நான் ஒரு மலேசியனா தான் நம்ம பாக்குறோம். நம்ம ஸ்ரீமுடால ஒரு முப்பது வருஷமா நான் ஸ்ரீமுடால தான் இருக்கேன். இந்த ஸ்ரீமுடால வந்து தொடர்ச்சியா வெள்ளம் வந்துகிட்டே இருக்கு. ஒரு தடவை வெள்ளம் வந்துச்சுன்னா அது இயற்கையை கடவுள்னு சொல்லிடலாம். ஆனா ஸ்ரீமுடால தொடர்ச்சியா வெள்ளம் வந்துகிட்டே இருக்குன்னா அதுக்கு காரணம் மட்டும் காரணம் வந்து இந்த மழை மட்டும் கிடையாது, இங்க சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரஸ் மீட் நம்ம கூடியிருக்கோம். இப்ப நான் சொல்ற விஷயங்கள் தப்பா இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், ப்ரூஃப் மீ ராங். இதைத்தான் நாங்க சொல்ல வர்றது. தொண்ணூத்தஞ்சுல வந்துச்சு, ஓகே, அப்ப இது வெள்ள வெள்ளை ஏரியான்னு சொல்லிட்டாங்க, ஓகே. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு, ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் எல்லாமே வந்து இறங்குனாங்க. அதாவது கேகேஎம்ல இருந்து வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆச்சு, யாரு தெரியல. எல்லா ப்ரூஃபும் நம்ம கிட்ட இருக்கு. மலேசியா ஸ்ரீமுடால வந்து இந்த வெள்ளம் நடந்துகிட்டு இருக்குன்னு தொடர்ச்சியா. அதுக்கப்புறம் வந்து ப்ராஜெக்ட் ஓவர் ப்ராஜெக்ட், ஒரு ஆயிரம் செய்யறோம், அதை செய்யறோம், பம்மு செய்யறோம், டேம் செய்யறோம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. போன வாரம் திருப்பி வெள்ளம், ஒரு நாலு நாள் கழிச்சு திருப்பியும் வெள்ளம். இப்ப எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த வெள்ளம் வந்து மழைனால வந்துச்சுன்னா if if at all it's natural natural disaster line சிரித்து. ஆனா இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்ற இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆத்தென்டிக்கா சொல்லப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ். அது தப்பா இருந்தா ப்ரூஃப் மீ ராங். மொதல் விஷயம் பாத்தீங்கன்னா, இங்க ஏற்கனவே பம்பு இருந்துச்சுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் வந்து பத்து மில்லியன் ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. அதுக்கு பன் பம்பு கந்தி பண்ணிட்டாங்க. Pam sudah pun digantikan. Satu pam sudah digantikan dengan tiga pam.
பி அந்த கரண்ட் வர்றதுக்கு முன்னாலே அந்த பம்பு பழைய பம்பு எடுத்து போயிட்டாங்க. Which means மூணு பம்ப் வந்து திடா பெர்ஃபுங்சி. இதை சொன்னது யாருன்னா நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான ஆத்தென்டிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். Let's say மூணு பம்பு கரண்ட் வேலை செஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன். இங்க உள்ள அலி மஜ்லேஸ், இங்க உள்ள அடோன், இங்க உள்ள எம்பி அவங்க வந்து சொல்ல சொல்லுங்க, பம்பு மூணு பம்பு வேலை செய்ய சொல்லிட்டு காமிக்க சொல்லுங்க. இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், புத்ரா ஹைட்ஸ்ல வந்து ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அதுல எங்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கு. ஒரு நூத்தம்பது குடும்பங்கள், எம் ஃபோர்ட்டி குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. எஸ், அவங்க வந்து மலேசியா சார்ந்த மக்கள், நம்மளோட மக்கள், அவங்களுக்கு பாதிப்பு வந்திருக்கு. ஆனா தாமான் ஸ்ரீ மூடாவும் மலேசியால தான் இருக்கு. தாமான் ஸ்ரீ மூடா பங்களாதேஷ்லயோ இந்தோனேஷியாலயோ கிடையாது. ஏன் வந்து இப்ப வரைக்கும் ஒரு எம்பி கட்டுறந்தோ, ஒரு ஆடோன் கட்டுறந்தோ, ஒரு அலி மஜ்லிஸ் கட்டுறந்தோ கரெக்டான இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வர மாட்டுதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் பந்துவான் பத்தி பேசல. மத்த மத்த இடத்துக்கு நீங்க கொடுக்குற பந்துவான்ல இருந்து பாதி காவாசி கூட இங்க வரல. ஏன் இங்கெல்லாம் வெள்ளத்துல காடி போகலையா, பைக்கு போகலையா? நீங்க காடியில் என்டெல்லாம் கொடுக்க வேணாம், அட்லீஸ்ட் வந்து பார்க்கணும். யாருமே வந்து பார்க்கவில்லை. அரசாங்கத்திலையும் அதிகாரத்தில் உள்ளவங்க கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். கொடுத்தாதான் நாங்க வதந்தி பேசாம இருப்போம். இந்த சாய் இந்த சைரன் வந்து அப்புறம் முடிஞ்ச இந்த சைரன் வந்து போடுவானுங்க. ராத்திரி பிள்ளைங்க தூங்கினா, இப்ப நான் கேட்கறேன், இதை பார்த்துட்டு எல்லாத்தையும் கேட்கறேன், உங்க வீட்டுல மழை வந்து உங்க பிள்ளைங்க சந்தோஷமா விளையாடுறாங்களே, ஆனா ஸ்ரீமுடால வெள்ளம் வரும், ஸ்ரீமுடால மழை பெஞ்சா குழந்தைங்களாம் பயப்படுதுங்க. இந்த சைரன் இது மலேசியாவை இந்த காசா ஆகாது. சைரன் எல்லாம் அடிக்குது, ராத்திரி ராத்திரி சைரன் அடிக்குது, நிம்மதியா தூங்க முடியல. ஆனா அப்பா அம்மா ஐயோ வெள்ளம் வந்துருமோ, குழந்தைங்க ஐயோ நம்ம வெள்ளத்துல போயிருமோ, இது வந்து நியாயமே இல்லாத ஒரு விஷயம். பம்பு என்ன சொந்தமா வேலை செய்யுமோ? காலைல எழுந்தோடனே சாமி கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு சொந்தமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருமோ? கரண்ட் எவன் கொடுப்பான்? கரண்ட் இல்ல பொறுத்த வந்து சொன்னார் அண்ணா கரண்ட் இருக்குன்னு. ஃபியூச்சர் பட்ஜெட் சொல்றேன் கேளுங்க. இது வந்து குஞ்சி ஆயரு, இது குஞ்சி ஆயர். இது என்னங்க இது என்னது புருஷாகன் ரூமா? குஞ்சி ஏறுக்குள்ளே அங்க தண்ணி ஏறிக்கிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல நீங்க வந்து தண்ணி குளத்தை ஒண்ணு பெருசாக விட்டு போட்டு ஒரு படி அத்தனையோ ஃபீட்டு ஏத்தி அது ஒண்ணு மேடாக்கிட்டாங்க. ஏன் அவங்களாம் வெள்ளத்துல அவங்களாம் வெள்ளம் வெள்ளம் நல்லா இருக்கணும்ல, நாங்க மட்டும் வெள்ளத்துல சாகணுமா? ஒன்றரை மாடி உயரத்துல இது இருக்கு. இது யாரு கொடுத்தா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வெள்ளத்துக்கு அப்புறம் இது வந்து கட்டப்பட்டிருக்கு. யார் அப்ரூவ் பண்ணா? இப்ப என்ன நாங்க சாகணுமா? அதுதான் எதிர்பார்க்கறாங்களா? இது முதல் கேள்வி. இன்னொன்னு என்னன்னா, ஸ்ரீமுடால இன்னும் ரெண்டு புருஷான் வரப்போகுது. ஒண்ணு வந்து கோலம் அழிச்சிட்டு அங்க வீடு கட்ட போறாங்க, அப்பார்ட்மெண்ட் கட்ட போறாங்க. இன்னொன்னு லோஜி அடிச்சுட்டு அங்க ஒண்ணு கட்ட போறாங்க. எகெயின் நான் சொல்ற இன்ஃபர்மேஷன்லாம் ராங்கா இருந்தா I challenge you, proof me wrong. இதெல்லாம் இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. இங்க தண்ணி ஓடுறதுக்கே இடம் இல்லைங்க. நீங்க தண்ணி ஓடுற இடத்துல வீடு கட்டிட்டா தண்ணி வீட்டுக்குள்ள தாங்க போறோம். என்ன பேசிக் நாலேஜ் இது? பாண்டிஸ் பையனுக்கே தெரியுங்க, வீட்டுல தண்ணி ஓடுறத வந்து நீங்க வீடு கட்டினா வீட்டுக்குள்ள தான் தண்ணி வரும் என்பது. உங்களுக்கு புரியுது என்ன பிரச்சனைன்னு? இப்ப என்ன கித்த ஜாக கித்தனா எதுக்கு கிராஜான்? என் சிம்பிள் கொஸ்டின் அதுதான். போனதே போன வெள்ளத்திலையும் கித்த ஜாக கித்த, இந்த வெள்ளத்திலையும் கித்த ஜாக கித்த, அடுத்த வெள்ளையிலும் கித்த ஜாக கித்தனா அப்ப எதுக்கு கிராஜான்? நாங்களும் கிராஜான் ஆயிட்டு போயிடலாமே. இப்ப நான் கேட்கிறேன், போனதுல வந்து பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ணது யாரு? என்ஜிஓஸ் தான் ஹெல்ப் பண்ணாங்க. என்ஜிஓஸ் வந்து நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், நம்மளுக்கு ஃபண்டும் கிடையாது. ஒவ்வொரு இதையும் நாங்க தேடி தேடி கொடுக்கறதுக்கு எதுக்கு? இதுதான் லாஜிக்கலாம இருக்குல்ல. இந்த இதுல வந்து நம்ம பிரஸ் மீட் பண்றது வந்து எந்த ஒரு ஆட்சியையும் அரசாங்கத்தையும் அடிக்கிறது கிடையவே கிடையாது.
ரெஸ்பான்சிபிள் எடுக்காத ஆட்களை ஏசுறதா இப்ப என்னோட இது. இன்னொன்னு என்ன தெரிஞ்சுன்னா, ஏ பேஹா பும்பாங்காங் இருக்கு ஒன்று இருக்குல்ல, பாத்தி பும்பாங்கா இருக்குல்ல, அவங்கனாச்சும் அடிப்பாங்கன்னு பார்த்தா அப்பனாச்சும் அவங்களாம் செய்வான்னு சொல்லிட்டு யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. ஒரு அடுத்த கேள்வி, வெள்ளம் வந்தா போ குப்பை போடு குப்பை போடுன, ஏன் மலேசியால எங்கேயுமே குப்பை இல்லையா? லூசு பசங்களா, இங்க வந்து பார்த்தாலே தெரியும் இங்க குப்பையா கிடையாது. இங்க வெள்ளத்துக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குங்க. முக்கிய காரணமே பொறுப்பற்ற சில அதிகாரிகளும் அக்கறை இல்லாத அரசாங்கம் தான் ஒரு நிதர்சனமான உண்மை.
Nasib baik saya masih bekerja. You bayangkan orang yang tidak bekerja, dia kena banjir ni. Banyak duit habis. Kita kena ganti semua barang dalam rumah. Rumah saya banjir penuh. Sampai tingkat satu penuh habis ya. Tak ada apa yang boleh diselamatkan. Anak kecil tak boleh angkat barang. Jadi sebagai kerajaan, sila, sila prihatinlah kepada rakyat Malaysia. Bantuan pun saya dapat dua ribu. Dua ribu saja untuk banjir besar yang lalu. Mana pergi-pergi kerajaan, N G O, N G O. Cuma saya dapat N G O daripada Buddha. Saya yang Islam dapat N G O daripada Buddha. Bagi saya seribu. Tambahanlah untuk repair rumah. Kerajaan datang ukur rumah saya. Banjir banyak pecah. Rumah saya semua pecah. Dinding pecah, tangga pecah. Tak ada siapa membantu.
வீட்டுக்காருக்கு ரொம்ப நெஞ்சுவலி இருக்கு. அவங்களும் ஜாமான் தூக்கி தூக்கி மேலெல்லாம் போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுருந்தோம். போன டிப்பு பா முழுசாவே ஏறிச்சு. இந்த டிப்பு கொஞ்சம் ஏறிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் எல்லா ஜாமான் மேலே தூக்கி தூக்கி போனோம். நாக்கெல்லாம் கட்டெல்லாம் தூக்க முடியாமல் போச்சு. வந்துருமோன்னு ஒரு ஆதங்கத்தில் தான் பயந்துக்கிட்டு கிடந்தோம். அதான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு. ஏதோ கொஞ்சம் உதவி பார்த்து ஏதோ செய்யுங்க. எப்படி தண்ணி அது இது பண்ணுறதுன்னு பாருங்க. வெள்ளம் வராமல் இருந்தால் சரி. போன டீப்பு எல்லாமே போச்சுயா. இந்த டீப்பு ரெண்டாவது கொஞ்சம். ஆனால் எல்லாம் ஜாமான் ஏற்றி ஏற்றி எங்கள் வீட்டுக்காரர் நெஞ்சொலியே வந்துருச்சு.
Bila ni nak tolong rakyat, rakyat Taman Sri Muda, ha? Ha, tidur ke semua orang, ha? Tidur ke kerajaan, ha? Tak ada, tak ada hati perut ke korang semua ni? Ha? Tak tengok rakyat ke? Siapa yang bantu kita orang itu hari? Siapa yang datang? Orang bangsa lain yang tolong kita orang tahu. Malulah. Mana kerajaan kita? Masa time ni semua orang datang. Bila susah, tak ada orang datang. Macam ini ke? Ha? Orang besar Malaysia sini? Ha? Apa ni? Apa cerita kata nak repair, nak beli baru? Mana ada baru? Semua masuk dalam poket lah. Ha? Tak tahu ke orang susah selama ini, ha? Kurang hajar, ha? Ha? Rumah lagi rosak datang dua ribu pun tak dapat. Apa duit? Mana duit kita orang? Saya harap sangatlah, saya kata. Besok kalau mati Tuhan akan tanya semua lah. Yang besar-besar. Mana Sultan Selangor tak datang pun tengok pun. Mana Anwar cakap kalau menang Balik dia turun-turun, mana ada turun? Bangsa Cina pula hantar makanan. Ha? Orang Melayu mana yang kaya-kaya tu? Cakap kaya, otak kaya, mana ada makanan hantar?
பிண்டாகான் பண்ணுங்க, பிண்டாகான் என்ன சொன்னாங்க சொல்றாங்க, பிண்டாகான் பிண்டாகான் பண்ணுங்கன்னு. எப்படி நாங்க பிண்டாகான் பண்றது? நாங்க நாங்க ஜாமான் எடுத்துக்கிட்டு ஆ சத்தத்துக்கு சில கிழமை கிட்டப்பனாங்க இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்றாங்க. ஆனா அன்னைக்கு தண்ணி இருந்து வெள்ளிக்கிழமை எவ்வளவு வாட்டி தெரியுங்களா, அலாரமே அடிக்கல. என் வீட்டுல இந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா, இதே இதே வீடு கோணர் வீடு தான். என் வீட்டுல நைட்டு பத்தரை மணிக்கு தண்ணி இறங்குனுச்சு. விடியற்காலை மூணு மணிக்கு கழுவி முடிச்சேன் சரிங்களா. வீடு மே பழைய பஞ்சர்ல ஜாமான் வாங்கி புதுசா போட்டேன். இப்ப திருப்பி என் ஜாமான் போயிருக்கு. சும்மா தான் சொல்றாங்க அதை செய்யற அதை செய்யறேன்னு. இந்த டேமை செஞ்சாங்க, என்னென்ன செஞ்சாங்க? ஆ இங்க உள்ள பம்பு இருந்துச்சு, அந்த பம்பையும் காணோம். கேட்டா புது பம்பை பூட்டிட்டேன்னாங்க. புது பொம்மை பூட்டி என்ன நாங்க வேலை செய்யுது? வந்து நின்று பாருங்க சரிங்களா. இந்த மூணு பம்பு அன்னைக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இங்க உள்ள பம்பு எங்கண்ணா போச்சு? ஆ இங்க ஒரு பம்பு வச்சிருந்தாங்க, அதை காணோம். ஆ என்ன வித்துட்டாங்களா? இல்ல போட காசு இல்லையா? மழை பெஞ்சாலே இப்படியே பைப்பு, ஐயோ மழை வந்துருச்சா, ஐயோ தண்ணி ஏறிடுமா, பயப்பட வேண்டியதா இருக்கு. முன்னெல்லாம் வந்து தண்ணி என்ன சந்தோஷப்படுவோம், ஆனா இப்ப பயமா இருக்கு சரிங்களா. தூக்கம் இல்லை. நான் அப்படியே பன்னெண்டரை மணிக்கு எழுஞ்சேனே, எழுஞ்சதுல அதுல தூக்கமே இல்லை எனக்கு. ரெண்டரை மணிக்கு என் வீட்டில் தண்ணி ஏறிச்சு முதல் கொஞ்சம், அப்புறம் இறங்குனுச்சு. அதுக்கப்புறம் விடிய காலைல முடிஞ்ச பிறகு சல்லு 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 ஏற ஆரம்பிச்சு. நைட்டு ஏன் பத்து மணி தான் இறங்குனுச்சு தண்ணி தெரியுங்களா. அதுக்கு மேலே நான் கழுவி முடிச்சு படுக்கிறது மணி மூணு ஆனிச்சு. சோறு தண்ணி இல்லாமல் இருந்தோம் சரிங்களா. வர்றவங்க போய் வாங்கி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க எங்களுக்கு சரிங்களா. வேற யாரும் வாங்கி தருவாங்க எங்களுக்கு? மற்ற எனக்காரங்க வந்து வாங்கி தராங்க.
பேர் சுரேஷ்னே. இதுக்கு பின்னாடி மண்டுச்சிக்கா பின்னாடி லாட் ரெண்டு மூணு ஒன்பது எட்டுல நாங்க இருக்கோம். இப்ப ராமு கிட்ட நாங்க உதவி கேட்டு ராமு எங்க பின்னாடி வீட்டு பின்னாடி உள்ள அலுவலர் நோண்டி கொடுத்தாரு.
ராமுன்னா ராமு அவர் வந்து அலி மஜ்லிஸ்.
ராமு நடராஜன் இங்க உள்ள அலி மஜ்லிஸ், இங்க உள்ள அலி மஜ்லிஸ் வந்து நோண்டி கொடுத்தாரு அலுவலர். அவர் உண்மையில இது வரைக்கும் யாரும் செய்யாத அவர் செஞ்சு கொடுத்தாரு எங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்க வந்து இது என்ன பிரச்சனை சொல்லி நாங்க வந்து நிறைய வாட்டி சொல்லியாச்சு. ஆனா யாரும் கேட்கல. கல்யாணத்துக்கு ரெண்டு வா ரெண்டு மாசம் எனக்கு பஞ்சேரு வாங்கின சாரி எல்லாம் இந்த பஞ்சேரினால போய் அதுவும் செலவு. இது வரைக்கும் நாங்க அந்த பஞ்சேரியில செலவு பண்ணதே நினைச்ச வரைக்கும் ஒன்றரை லட்சம் வரைக்கும் மேல செலவு இருக்கும். இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு காசு கொடுக்க போதா? ஓட்டுக்கு போனா வீடு வீடா வரானுங்க, ஓட்டு வேணும் ஓட்டு வேணும் அப்படி சொல்லி. இதே எத்தனை வாட்டி தான் நாங்களும் சொல்றது. காடி போயிருச்சு, காடி அறுபதாயிரம் வெள்ளிக்கு மேல செலவு பண்ணோம். அந்த காசுல யாரு கொடுப்பா எங்களுக்கு? இப்ப திருப்பியும் போயிருக்கு ஒரு முப்பதாயிரம் வெள்ளிக்கு ஜாமான் யாரு கொடுப்பா? சோஃபாலாம் இப்பதான் தீபாவளிக்கு வாங்கணும், அதெல்லாம் இப்ப யாரு வாங்கி கொடுப்பா?
என் பேர் வாணி. நாங்க தமஸ்ரீமுடால இருக்கோம். இங்க மழை வந்தாலே ரொம்ப தண்ணி ஏறுது. நிம்மதியா தூங்க முடியல. மழை வந்தாலே வீட்டுல வந்து வெளியே வெளியே வந்து நின்று பாக்குறதா இருக்கு. பிள்ளைங்க வேற இருக்காங்க. இந்த அலாரம் சைலன் சத்தம் ரொம்ப டிஸ்டர்பா இருக்குது. தண்ணி ஏறினாலே வீட்டுல உள்ள ஜாமான் எல்லாம் ஏத்தணும். அன்னைக்கு ஹஸ்பண்டுக்கு வேலை, வீட்டுல ஜாமான் ஐஸ் பட்டி வாஷிங் மிஷின் ஏற்கனவே எல்லாம் புதுசா வாங்கி நாங்க போட்டிருந்தோம். பல பாதிப்பு ஜாமான். இங்க எதுவுமே யாரும் உதவி செய்யறதில்ல. எல்லாம் சொந்த காசு போட்டு தான் ஜாமான்லாம் நாங்க வாங்குறோம். பாருங்க, ஒரு தீர்வு எங்களுக்கு ஸ்ரீமுடா ஒரு தீர்வு கிடைக்கணும். மழை கொஞ்சம் மழை தூர்னாலே பயம் எடுத்துக்குது எங்களுக்கு. நாங்க கால் பண்ணி கேட்கறதா இருக்கு, இந்த டேம் வந்து திறந்துட்டீங்களா இல்லையான்னு.
என் பேர் திலகவதி. நான் தான் நான் தமன் ஸ்ரீமுடாவில் இருக்கேன். இங்கே வந்து எப்போதும் தண்ணி ஏறுது தண்ணி ஏறுதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க கிடையாது.
பின்னால தண்ணி ஏறினோடனே டேமை கேட்குறோம், டேமை உக்கா பண்ணிட்டாங்களா? நாங்கள் ஒரு குரூப், ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதில் கேட்குறோம், தண்ணியை என்னது டேமை திறந்தாச்சா? இல்லைங்க, ஏழு மீட்ரு மொதல் திறக்கிறோம் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று ஒம்பது மீட்ரு வந்தால் தான் தண்ணி திறக்க டேமை திறக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த ஒம்பது மீட்ரு வரைக்கும் நாங்கள் நின்னுன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் தண்ணி பூருங்களா பூராதுங்களா? மக்களுக்கு ஏழு மீட்டர் கூட இல்லை, ஆறு மீட்டர் வந்தாலே தண்ணி பூந்துருது. ஏன் அதை வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படிதான் சொன்னாங்க, டேமு வந்து குஞ்சி இல்லை, குஞ்சி எடுக்க அவன் போடுறவன் எங்கேயோ போயிட்டான், எங்கேயோ வந்துட்டான்னாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு காணினாங்க, கொஞ்சி ஆயருக்கு வந்து ரெண்டு பேரை வைக்கிறோன்னு. சரி, ரெண்டு பேரை வச்சாங்க. யாரு வந்து திறந்தா கொஞ்சி ஆயரை? யாரும் திறக்கல. அப்புறம் சொன்னாங்க டேம் சொந்தமாவே திறக்கும், அது வந்து ஒன்பது மீட்டர் வந்தா தான். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? வீட்டில் உள்ள ஜாமானுங்க எவ்வளவு ஜாமானுங்க இன்னைக்கு விற்கிற விலைவாசி எவ்வளவு விலைவாசியா இருக்கு, ஏன் அதை வந்து நினைக்க மாட்டேன்றாங்க? அது பெண்கள் நாங்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறோம், சரிங்களா? ஆண்கள் இருக்காங்க, வேலைக்கு போயிடுறாங்க, வீட்டில் உள்ள ஹஸ்பண்டுங்கெல்லாம். நாங்க வந்து அவங்க வர வரைக்கும் நாங்க எப்படிங்க துங்கு பண்றது? எவ்வளவு ஜாமான் நாங்க ஏத்தி ஏத்தி இறக்குறது? ஆஹ் ஏன் நினைக்க மாட்டேன்றாங்க? ஏன் யோசிக்க மாட்டேன்றாங்க? எவ்வளவு தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, தண்ணி ஏறணும்னு நாங்களும் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்க நாங்க பெண்கள் தான் கஷ்டப்படுறோம் தெரியுங்களா? எத்தனை தடவை அவனுங்களை கேட்கறது போது இல்ல டேம செஞ்சாச்சு, வந்தாச்சு, போயாச்சுன்றானுங்க. ஆனா இன்ன வரைக்கும் அது ஒரு தீர்வே காண்டல. ஆனா அவனுங்களுக்கு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வழி கொடுத்துட்டு வாயம் மூடிட்டானுங்க. முத தடவை வந்தப்ப ஒன்பது ஃபீட் ஏறிச்சு. என்னங்க பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு வழியை வச்சு நாங்க என்னங்க பண்றது? என்ன ஜாமான் நாங்க வாங்க முடியும் நீங்க சொல்லுங்க? மற்ற அந்த லோச்சி தண்ணி பிள்ளைங்க மேல பட்டுச்சுன்னு வைங்களேன், சீக்கு இல்லைங்களா? இல்ல பிள்ளைங்க மேல வேணாம், எங்க மேலேயே நாங்க அதுலதான் நடக்கிறோம், போறோம் வரோம். ஏன் அதை வந்து யோசிக்கல? அந்த லோஜி தண்ணி அந்த முன்னுக்கு செஞ்சாங்க, ஒரு அல்லூர் செஞ்சானுங்க. அங்க போய் நீங்க நின்னு பாருங்க, அங்க ஒரு ஓட்டை, அந்த ஓட்டையிலேருந்து அவ்வளோ தண்ணி வெளியாகுது. ஏன் அதை இன்ன வரைக்கும் ஒரு தீர்மானம் காணல? அந்த இடம் வர பள்ளம், அதை செய்யலாமே, ஏன் செய்யல?
தமன் ஸ்ரீமுடால இருக்கேன். ஸோ இந்த முறை வந்து ம- தண்ணி ஏறும்போது நாங்கள் மார்னிங் வந்து யாருமே வீட்டில் இல்லை மே மெயினாக. அப்புறம் டென் ஓ கிளாக் வந்து அக்கா ஃபோன் அடிச்சாங்க, இந்த மாதிரி தண்ணி ஏறிடுச்சு அப்படின்னு. ஆஹ் நான் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூல்ல விட்டுட்டு நானும் வேலைக்கு போறேன், இது ஹஸ்பண்ட் வேலைக்கு போறாங்க, எல்லாரும் வேலைக்கு போறாங்க. வந்து பாக்குறப்போ எங்க வீடு பாதி மூடிடுச்சு. நான் பிள்ளை எப்படி கூட்டிட்டு வருது, நான் எப்படி ஸ்ரீமுடால இருக்கிறது? கொஞ்சம் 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 என்ன நடந்தாலும் ஸ்ரீமுடால தண்ணி ஏறுது, ஸ்ரீமுடால தண்ணி ஏறுது, ஸ்ரீமுடால தண்ணி ஏறுது. நாங்களும் எத்தனை வாட்டி தான் இந்த இடத்துல டேம்ல வந்து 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 திருப்பி திருப்பி பார்க்க முடியும்? என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு என் வீட்டுல வந்து இன்னைக்கு டாய்லெட்ல வந்து டாய்லெட்லாம் மிதந்துட்டு வருது அந்த இண்டா வேட்டை தண்ணி. எவ்வளவு அசிங்கமான தண்ணி தெரியுமா? பிள்ளைங்க இன்னொன்னு வந்து பாசை பூரா அதெல்லாம் பார்த்தா என் பிள்ளைங்க கீழேயே இறங்காது. இந்த ரெண்டு பேர் இருக்காங்க, இறங்கவே மாட்டாங்க. இப்ப வெள்ளம் வந்துட்டு போனா பிறகு எங்க பாசை இருக்கு, எங்க பூரா இருக்கு, இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வேண்டும் வேண்டும் வெள்ளத்திற்கு தீர்வு வேண்டும், வேண்டும் வேண்டும் வெள்ளத்திற்கு தீர்வு வேண்டும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.